வைகுண்டசாமி அவருடைய ஆலயத்திலே மிகச் சிறப்பாக நல்ல வரவேற்பை கொடுத்து அவருடைய சந்நிதியிலும் அவருடைய ஆலயத்திலையும் வழிபாடு செய்வதற்கு துணைகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு முதலிலே நன்றி தெரிவித்து, ஐயா வைகுண்ட சாமி அவர்கள் இறைவனுடைய மறு அவதாரமாக எழுந்தரித்து இந்த பகுதி மக்கள் மட்டுமல்ல, தமிழகமே ஒளிமயமான எதிர்காலத்தை அவருடைய ஆசியால் உண்டாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே இருக்கின்ற அன்பான மக்கள் அத்தனை பேரும் நேசிக்கின்ற ஐயா வைகுண்ட சாமி அவர்கள் இங்கே அவருடைய ஆலயத்திலே வந்து தரிசனம் செய்வதற்கு ஒரு நல் வாய்ப்பினை கிடைத்தமைக்கு நான் மகிழ்ச்சி பெற்று இந்த